சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தவெக கூட்டணியை அறிவித்ததா, எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகிக்கப் போகிறார்கள், இதனால பார்த்தீங்கன்னா எந்தெந்த கட்சியில எந்தெந்த தொகுதியில வெற்றி பெற முடியும், அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இது வரலாறு காணாத வெற்றியாக இருக்குமா அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக இந்த தேர்தல் ஒரு மிகப்பெரிய ஒரு தேர்தலாகும். அது மட்டும் இல்லாமல் மக்களிடையே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வர வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஒரு அனல் பறக்கும் களமாக இந்த தேர்தல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காரணம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஒரு பக்கம் அதிமுக திமுக அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க பக்கமே போயிட்டு இருந்தாங்க. அதாவது அதிமுக ஒன்று அதிமுக வெற்றி பெறும், இல்லை திமுக வெற்றி பெறும், இப்படியே வந்து காலங்கள் கடந்து கொண்டிருந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தற்பொழுது அந்த நிலையை மாற்றுவதற்காக தவெக வந்து உள்ள வந்திருக்கு. ஆனா தாவேக்காவிற்கு ஏகப்பட்ட விமர்சனம். இது ஒரு நடிகர் கூட்டம், விஜய் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய கூட்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறாது அப்படின்ற விமர்சனம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே பேச தெரியாதுங்க, அரசியல் பற்றி எந்த ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா அறிவும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கும் ஒரு கட்டத்தில் அப்படிதான் இருந்தது. ஆனால் இப்போ விஜயோட நிலைமை டோட்டலாக பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் ஆயிருக்கு. விஜய் அரசியல் குறித்து நிறைய முக்கியமான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதை நீங்க நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் விலகி வந்ததுடன் தவெகவில் இணைத்ததையே வந்து எடுத்துக்கங்களேன். அதாவது மிகப்பெரிய ஒரு கூடுதல் பலமாக இருக்கும் அதிமுகவில் வந்து இது ஒரு மிகப்பெரிய இழப்பு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கொங்கு மண்டலத்தில் இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக இப்போ வந்து விஜய் அவருடைய தவெக கட்சியில பொதுச் செயலாளருக்கு இணையான பதவி தான் வந்து நம்முடைய செங்கோட்டையன் அண்ணன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவருடைய ஐம்பது ஆண்டு அனுபவம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் கூட்டணி குறித்து வந்து செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் நிறைய விதமான முக்கியமான அறிவுரைகளை கொடுத்திருக்கிறார். எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வைத்தால் வெற்றி பெற முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு லிஸ்ட்டை வந்து விஜய் அவர்களுக்கு வந்து போட்டு கொடுத்திருக்காராம். அதில் வந்து பாமக, தேமுதிக, டி அதாவது டிடிவி தினகரனுடைய அமமுக அப்படின்னு சொல்லிட்டு பல கட்சிகளுடைய கூட்டணி லிஸ்ட் இருக்கான். இதெல்லாம் நம்ம கூட்டணி வச்சால் அவங்க கூட்டணிக்கு நம்ம கூட வந்தா கண்டிப்பா பார்த்தீங்கன்னா இது வரலாறு காணாத வெற்றியாக இருக்கும், உங்களை அந்த முதலமைச்சர் நாற்காலியில் கண்டிப்பாக அமர்த்துவோம் அப்படின்ற மாதிரி அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கணக்கு போட்டு கொடுத்திருக்கிறாராம். இது கண்டிப்பா பயன்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அவருடைய அனுபவம் வந்து இங்க வந்து கண்டிப்பா வந்து காட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
அதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவர் சொன்ன மாதிரி வந்து இந்த கட்சிகளோடலாம் கூட்டணி வைத்தா வெற்றி பெற முடியுமா அப்படின்றத மறக்காம மக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிங்க. இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.